இந்த காவடியினுடைய பெருமை வரிசையா வரிசையா ஒவ்வொரு காவடியும் ஒவ்வொரு காவடியும் சொல்ல சொல்ல, ஏம்மா இன்னொரு காவடி இருக்கா, இன்னொரு காவடி இருக்கா, இன்னும் இப்படியே என்ன அத்தனை காவடி இருக்குப்பா என் அப்பா முருகனுக்கு. அந்த காவடி வழிபாடு இருக்கே என் அப்பா முருகனுக்கு. அடாடா, சந்தன காவடி. சந்தன காவடினா என்னன்னு தெரியும். நம்ம பழனியில ராக்கால சந்தனம் கொடுப்பா தெரியுமா? அதை சாப்பிட்டா உடனே எல்லா வியாதியும் போயிடும் அப்படின்னுங்கிற ஐதீகம். அது உண்மை. ஐதீகம் மட்டும் இல்லை, உண்மையை தான் ஐதீகம், ஐதீகம் தான் உண்மை. அதனால அந்த சந்தன காவடியை எடுத்துட்டா எப்பேற்பட்ட ஒரு நோயா இருந்தாலும் உடனே சரியா போயிடும். அதுக்கு தான் சந்தன காவடின்னு சொல்றது. அப்புறம் இன்னொன்று வெள்ளி காவடி. அது என்ன தெரியுமா? இந்த நோயெல்லாம் போய் இளமையாவே என்னைக்கு இருக்கணும்னு வெள்ளி காவடி. அது என்ன தெரியுமா? ஆரோக்கியம். அப்போ இதுக்கு முன்னாடி சொன்னீங்களா, அதுவும் அது எல்லாம் தான். இது எல்லா ஆரோக்கியத்துக்கும் சேர்ந்தது நம்ம வெள்ளி காவடி. அது மாதிரி காவடி எத்தனை காவடி! நீடித்த புகழ், நீடித்த ஆயுசு, நீடித்த நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்கு என் அப்பனுக்கு தங்க காவடி. அது எல்லாரும் நிறைய பேர் எடுப்பா தங்க காவடி முருகா. ஏன்னா முருகனுக்கு எதுதான் பிடிக்காது, அதனால எல்லாமே பிடிக்கும். அதனால உடனே தங்க காவடி. செந்தூர் வேலனுக்கு தூக்குங்க தங்க காவடிய, சுப மந்திரம் படிச்சு மங்களம் தரிச்ச சந்தன காவடிய, வேலன் தங்க காவடிய. வேல் காவடி. வேல்னா ஆயுதம் நினைச்சுக்க கூடாது. வேலே தான் முருகன், முருகனே தான் வேல். அதனால வேல் காவடி அது நிரந்தரமான பகையெல்லாம் விரட்டிடும். அதுதானே ரொம்ப முக்கியம், எல்லாத்தையும் விட முக்கியம். பகையே இருக்கக்கூடாதுப்பா. அதனால நம்ம வேல் காவடி எடுத்தோன்னு வைங்க, பகையே இருக்காது. பால் காவடி, பன்னீர் காவடி, சந்தன காவடியா, வேல் காவடி, வெற்றி காவடி, தங்க காவடியா. சொல்லுங்க, வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல். சொல்லுங்க, வேல் முருகா வேல் முருகா வேல், வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா, என்னப்பனே முருகா.